Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதல் To காதல் எபிசோட் நம்பர் 13. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஷென்ஷி ஹீரோயினி ஃபெய் எல்லாரும் ஹாக்கி ப்ளே பண்ண போயிருப்பாங்க. வாவ், இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாத்தியா, நீ ட்ரை பண்ணி பாரு ஃபேங்லி. ஐயோ, எனக்கே வரல. நான் சொல்லித்தரேன். அது அப்படி போகுதா? முதல்ல பாலை ஃபோக்கஸ் பண்ணு. உன் பப்பெல்லாம் வேகாது தம்பி. ஆ, சும்மா சொன்னேன், அவ கற்றுக்க மாட்டான்னு சொன்னேன். என்னால் முடியும் ஃபேங்லி, இப்போ பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கரெக்டாக அடிச்சிருவாங்க. ஒரு வாட்டி அடிச்சுட்டா போதுமா? இன்னொரு வாட்டி தானே அடிச்சு காமிக்கணும். நீ பண்ணு ஃபேங்லி, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கரெக்ட் பண்ணிடுவாங்க. Very good. பாவீங்களா ரீயூனினா? யோ, நீயும் தான் ஏன் அந்த ஸ்கூலில் படிச்ச? எனக்கு அது தேவையில்ல. என்ன தேவையில்ல? கிளம்புறியா? நான் டோரை க்ளோஸ் பண்ணணும். ஆ, கிளம்புடா போ. இவ்வளோ முடிவாக தான் இருக்கான் போல. ஆ, என்னோட ப்ளே எப்படி இருந்துச்சு? ஆ, மன்னிச்சிருங்க, நான் தப்பாக சொல்லிட்டேன். சரி, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு வரேன். என்னடி நடக்குது உங்களுக்குள்ள? ஒன்றும் இல்லையே. பார்த்து அவன் மோட்டிவ் சரியில்லை. நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. இருந்தாலும் அவன் கொஞ்சம் பெட்டர் தான், நீ கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி பார்க்கலாம். அதே சாக்கில் டயட்டில் இருந்துட்டு இதை குடிக்கிறியா? ஒரே ஒரு வாய் தானே, நீ மட்டும் குடிக்கிற. ஷெங்ஷி, இதோட வரக்கூடாது, போதும். Thank you family. நான் தான் thank you சொல்லணும். மைண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்புறம் லஞ்சுக்கு காசு அனுப்புகிறேன். ஏன் நான் செலவு பண்ணக்கூடாதா? அப்படி இல்லை, ஃப்யூச்சரில் வேணால் நீ செலவு பண்ணு. இப்போ 50-50. பாய். சரி, ஓகே, பாய். ஏ ஹலோ, என்ன இவா திமிர் பிடிச்சவன். ஹேய் ஃபெய் ஃபெய், என்ன இது புது அவதாரம்? மூடிட்டு போடா. ஏய், வெயிட் லாஸா? நானும் பண்ணுறேனே உன் கூட. வாவ், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பார், நான் வெயிட் லாஸ் தான் பண்ண வந்திருக்கேன். இப்படி ஆடு மாறு மாதிரி இலத்தழைய தின்ன வரல. இதுதான் சாப்பிடணும் சொல்லும். இந்தா ஒரு ஆ வாங்கிக்கோ. போக முடியாது, வேறு வழியும் இல்லை. ஆடிஷனுக்காக தானே இதெல்லாம். ஐயோ ஃபெய், உனக்கு என்னாச்சு? மூச்சு லைட்டாக இருக்க மாதிரி இது. ஐயோ, முத்தம் கூட பார்க்குறா. இப்படி திரும்பி என்ன அப்படி ஏமாற வச்சுட்டாலே. வச்சோம். Class dismiss. Notes கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட வெளில போகலாமா? No thank you, நான் பே பண்ணுறேன். ம், நீ கால் கூட பண்ணாமல் சடனாக வந்து நிற்கிற, ஏன் வரக்கூடாதா என்ன? நீ நான் ஒரு ஷோ பண்ணுறேன், ஸோ நான் இன்வைட் பண்ணலான்னு. நானா? ஏன்? ஏன்னா நீ இருந்தால் நான் கம்ஃபர்ட்டாக இருப்பேன். எனக்கு அது சூட் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீ வா. சாப்பிட வந்தோமா பொருட்காட்சிக்கு வந்தோமானே தெரியல. ஃபோட்டோவில் எடுத்து முடிச்சிட்டியா? சாப்பிட்லாமா? ஆ, ஒரு நிமிஷம், செல்ஃபி. ஆ, இப்போ சாப்பிட்லாம். ஹோட்டல் ஏன்? இதுதான் நல்லாயிருக்கும். வா, வெளில போகலாம். ஹேய், ஹாய், நம்ம காலேஜ் தானே? நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். டேபிள் ஷேர் பண்ணிக்கலாமே. தேவையில்ல. அவர் ஹாய், நான் தான் கேம்பஸுங்க. ஆ தெரியும், பார்த்துருக்கேன். நீங்கள் உட்காருங்க, நம்ம டேபிள் ஷேர் பண்ணிக்கலாம். ஏன் தேவையில்லாத ஆளுங்களாம் நீ கூப்பிடுற? இது என்னோட ட்ரீட், நான் யாரை வேணால் கூப்பிடுவேன். உன்னோட முடி உன்னை சாப்பிட விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். பா முடியல.
வேணும்னே பண்ணுறேன் பாருடா. என்ன ஃபேங்லி, அவ ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. நீ பேசாத, நான் பேசிக்கிறேன். சாப்பிட வந்த இடத்துல சண்டை வேணாம், சாப்பிடலாம். ஐயோ கீழே செஞ்சிருச்சே, பார்த்து சாப்பிடக்கூடாதா? உனக்கு எத்தனை வயசாகுது ஃபேங்லி? உன் சாப்பாட்டை உன்னால் ஒழுங்காக சாப்பிட முடியாதா? இதெல்லாம் நீ ஏன் கேட்குற? உனக்கும் எனக்கு என்ன இருக்குது? ஏன்னா நம்ம ஒரே டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமாம், நீ ஒன்றும் கூப்பிடலையே. பிரச்சனை வேணாம் ஃபேங்லி, வேற டேபிள் போகலாம். ஆ கூட்டிகிட்டு போ, அவளுக்கு ஆஃப்டர்நூன் கிளாஸ் இருக்குது, எங்கே வேணால் கூட்டிகிட்டு போ. நான் லீவ் சொல்லிப்பேன். நீ ப்ரொஃபஸர் கிளாஸை விட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? டேட்டிங் கிளாஸா? டேட்டிங் கிளாஸ் அப்படின்னு? ஓ இங்கே பார் ஃபேங்லி, நான் இவ கூட படிக்க வந்திருக்கேன். அப்படியா? நீ யார் கூட வேணா படிக்க போ. ஷென்ஷி, நீ எங்கே கூப்பிட்டல, எங்கே கூப்பிட்டாலும் வரேன். இந்தா இதை சாப்பிடு. ஷோ முடியல, மாறி மாறி சாப்பாடு வைக்காதீங்க போதும். இவன் வேணும்னே பண்ணுறான், இவன் வேணும்னே பண்ணுறான். அப்போ அவன் எங்கே கூப்பிட்டாலும் நீ போக தான் போறியா ஃபேங்லி? உனக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லிக்கிட்டேன்? ஆடிஷன், நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். நான் ஐயோ உள்ளே கூப்பிட்றாங்க. ஆல் the best, நீ தான் ஜெயிப்ப. ஹே பார்த்து பார்த்து. ஆஹா, நான் நல்லா சாப்பிடல. ஹாய் ஹாய் ஜட்ஜஸ், எனக்கு பிடிச்ச சாப்பாடு. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஹீரோ வர சொல்லுங்க. நடி. ஓ பீட்சா, என்னை மன்னிச்சிடுங்க. ஆ அப்படிதான், நம்ம இந்த ஜென்மத்தில் ஒன்றும் சேர முடியாது. ஏன்னா என் ஃபுடி வந்துருச்சு. ஆ ஏம்மா சோத்தை பற்றி பேசுகிற? நடிக்க சொன்னா என்னடா இது இலவு? ஆ இருங்க இருங்க. பீட்சா அப்படிதான் பேசுமா. என்னோட ஈல் ரோலே இப்போ என் கைக்கு. ஹே ஏய் புடி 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 புடி. என்னாச்சு? ஷிட், தூக்கிட்டு போங்க வெளியில. இவள நான் ரிஜெக்ட் ஆயிட்டேன். கவலைப்படாத ஃபை, உனக்கு டேலண்ட் இருக்கு. இல்லை இதெல்லாம் நீ ஆர்டர் பண்ண? இத்தனை நாளாக டயட்டு டயட்டுன்னு என் கல்லையே கட்டலையே. இந்தா சாப்பிடு. எனக்கு வேணாம், நான் தான் செலக்ட் ஆகலையே. நீ இப்படி சாப்பிடாம இருந்து ஒல்லியா இருந்தா எங்கேயுமே செலக்ட் ஆக மாட்ட. முதல்ல ஆ வாங்கு. நான் சொல்றத கேளு, அழாத. நீ போயிடாத, என்கிட்ட காசு இல்லை, பில் கட்டணும்ல. நான் போக மாட்டேன். நிஜமா? நிஜமா நான் பில் பே பண்ணுறேன். சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம். இடியட். ஆமாம், நான் கூப்பிட்டோன்னு வந்ததுக்கு thank you வாங்லி. பரவாயில்ல இருக்கட்டும். சரி, நான் உனக்காக ஒரு சாங் பாடுறேன், கேட்குறியா? ஆ. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை. ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை, லியோனால தானே? அது எனக்கு தெரியும். அப்படி இல்லை, எனக்கு தெரியும் அவனால தான் உனக்கு பிரச்சனை. எனக்கும் தான்.
அதெல்லாம் சரியாயிரும். நான் உனக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வரேன். சரி. ஜென்ஷி, உன்னை அடிக்கடி இந்த கேம்பஸில் பார்க்குற மாதிரி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல இருக்காங்க, ஸோ நான் இங்கே வரேன். ஃப்ரெண்ட்ஸா? ஆமாம். ஃபேமிலியை தானே சொல்கிற? ஏன் சொல்லக்கூடாதா? நான் கிளியராக சொல்கிறேன், நான் அவளோட ஃப்ரெண்ட், அவள் என்னை ஏற்றுக்கிட்டா. உன்னை விட அவன் ஜென்டலாக நடந்துக்கிறான். அவள் வரா, இதான் கரெக்டான சமயம். சரி, நீ அவளை விரும்புறியா என்ன? அவள் என்னோட கிளாஸ்மேட் மட்டும்தான், நான் அவளை போய் எப்படி? ஓ, நீ எப்படி? நானும் தப்பாக நினச்சிட்டேன். இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த கான்டாக்டும் கிடையாது, நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் கூட கிடையாது. இல்லை ஃபங்லி, நான் ஷெங்ஷி கூட எங்கே வேணாலும் போவேன், எங்களை நீ டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு அன்றைக்கி நைட் போவேன். உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. அப்படின்னா நான் நினச்சதான் தப்பு. அவனுக்கு நான் வெறும் கிளாஸ்மேட் மட்டும்தானா? நான் ரொம்ப முட்டாளாக இருந்திருக்கேன். நம்ம டேட்டிங் பண்ண கிளம்பலாமா? உனக்கு இப்போ என்ன வேணும்? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். என்ன ஹெல்ப் பண்ண போகிற? டேட்டிங்கில் நினைக்கிறத முதல்ல எக்ஸ்போஸ் பண்ணணும். பேசி முடிச்சிட்டியா? முதல்ல நீ என்ன நினைக்கிறியோ ஆப்போசிட் பர்சன் கிட்ட அதை தெரியப்படுத்தணும். இப்போ பேசி முடிச்சிட்டேன். நம்ம ஹீரோ நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது ஆன்லைனில் நம்ம ஹீரோயினி எங்கெல்லாம் போயிருக்காங்களோ அவங்கள மூமெண்ட்டை அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே நைட் பார்ட்டிக்கு அவன் கூட தான் போயிருக்கா, நீ ரிப்ளை கூட பண்ண மாட்டேன்றல, எனக்கு டென்ஷன் ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு போயிடுவாரு. நீ தாமதப்படுத்த படுத்த உங்களுக்கு தான் அது டேஞ்சர் அப்படின்னு அவ சொன்னதை யோசிச்சு நம்மளோட ஹீரோ தண்ணியில் குதிச்சிருவாரு. பழசெல்லாம் யோசிச்சு பார்ப்பாரு ஒரு பக்கம். நம்ம ஹீரோயினி பார்ட்டில் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு அந்த ப்ரெஷர் தாங்காது. அது யாரு அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஸ்விம்மிங் பூல்லேருந்து எட்ட வந்துடுவாரு. கண்டிப்பாக இது அவன் தான் அப்படின்னு முடிவே பண்ணிடுவாரு. மெசேஜில் ஹீரோயினி ஃபோட்டோ வரும். உன் ஆள் அங்கே அனுப்பிச்சுட்டு நீங்கள் என்ன பில்லு பிடுங்குறியா? Wow, super, very nice. இன்னொன்று கூட அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ஃபேங்லி, நானா? நீ தான் வா. நைஸ், நாங்கள் ஹை ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினைக்கிறோம். வாவ், லவ் சொல்ல போகிறாருன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் இருக்காங்க, எஸ்ன்னு சொல்லி வாங்கிக்கோ, அப்புறம் பேசிக்கலாம். எஸ் சொல்லுங்க, எஸ் சொல்லுங்க, எஸ். ஃபேங்லி, நம்ம ஸ்டேஜ் மேலே இருக்கோம், புரியுதா? இல்லை எனக்கு வேண்டாம். கொஞ்சம் கேப் விட்டா என் ஆளையும் ஆட்டிய போட பார்க்குறியா நீ? வா ஃபேங்லி. என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்கா அவன். என்னடா நீ தாண்ட ஆரம்பத்துலேருந்து என் வாழ்க்கையில பிரச்சனையே, இப்போ ஒரு அடியை முடிச்சிடுறோம் கதையை அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு குத்து விடுவாரு. ஓ my God, வேண்டாம் போயிடலாம். இவனுக்காக தான் நீ என்ன ரிஜெக்ட் பண்ணிய ஃபேங்லி? நீ இவனை பற்றி புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதான். ஓ, ரொம்ப ரூடாக நடந்துப்பான். என்னடா சொன்ன? என்கிட்டயே காமிக்கிறேன் உன் திமிர்த்தனத்தை, உன் திமிரெல்லாம் அடக்கி காட்டுறேன். அடிச்சது ஞாபகம் இல்லையா ஸ்கூலில்? எனக்கு தான் மறந்துருச்சு. ஆ, இப்போ ஞாபகம் வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அடிப்பாரு. பொலீரு நம்ம ஹீரோக்கு உதவுழும். இப்போ பேசுறா, உங்களுக்கு வார்னிங் கொடுக்குற மரியாதை இல்லையோன்னு விட்டுருங்க. ஆ, நான் உன்னை நல்லவன் நினச்சேன். நான் நல்லவன் தான் ஃபேங்லி. நீ என்னை ரிஜெக்ட் பண்ணாத வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட். இன்னமும் ஃப்ரெண்டு நம்பிட்டு இருக்கியா? முதல்ல அவனை போக விடுங்க, இல்லைன்னா ஃபேங்லி வா, இங்கிருந்து போயிடலாம். உங்களை நான் சும்மா விட மாட்டேன். நான் நினைக்கவே இல்லை. உனக்கு அடிபட்டுருச்சா? உனக்கு ரொம்ப தைரியம் தான் ஃபேங்லி. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு எவ்வளோ எனிமீஸ் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கடுமையான பாடம், எதிரிங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அது சரி, அவ உனக்கு டேட்டிங் கொடுத்தாலா என்ன? இல்லை, இப்போதான் நான் டேட்டிங்கே புரிஞ்சுக்கிட்டேன். நீ கொடுத்த சோகம் காயம் போதும் போதும். ஃப்யூச்சரில் என்னன்னாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடு, நான் உன்னை கேர் பண்ணிப்பேன் அப்படியான்னு சொல்லி கைப்பிடிப்பாரு. அதுக்குள்ளே பஸ் வந்துடும். அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.